த்ரிஷா அரசியலுக்கு வருவதற்கான வாய்ப்புகள் உண்டுன்னு நிறைய பேர் சொல்ல ஆரம்பிக்கிறாங்க.
நேராக வந்து நேராக வந்தாங்க. நான் அந்த ஜாதகத்தை அப்படி பார்த்தேன். பார்த்த உடனே சொன்னேன், you are become very big, you ruled Tamil cinema just like Saroja Devi எப்படி ரூல் பண்ணாங்களோ ஒரு காலகட்டம் கதாநாயகி, அந்த மாதிரி நீங்கள் ரூல் பண்ணுவீங்கன்னு நைன்டீன் நைன்டி நைன் ஜோடி டைம்ல சொல்கிறேன். சூரியன் உச்சம் அந்த பெண்ணுக்கு சித்திரை மாதம் வருது. பொதுவாகவே அந்த அதான் அதான் நம்ம எம்ஜிஆர் மன்னர் வம்சம் கிடையாது, அவரு ஆயிட்டாரு.
சார், சூரியன் உச்சம் அப்படின்னாலே அரசியல்லாம் இருக்குன்னு சொல்லுவாங்க.
அவருடைய விலாசம் இல்லைன்னா ஜெயலலிதா ஒத்துக்குமா தமிழ்நாடு மக்கள்?
வாய்ப்பே இல்லை. இப்போ எம்ஜிஆர்னால தான் ஜெயலலிதா, அதுல எந்த விதமான டவுட்டும் இல்லை.
அப்போ த்ரிஷாவுக்கு யார் எம்ஜிஆர்?
யாராவது இருக்காங்களா? த்ரிஷா அவர்கள் வந்து திருமணம் அப்படிங்கிறது ஒன்று நடக்காமையே தள்ளி போயிட்டு இருக்குல்ல, அதனுடைய காரணம் என்ன ஜாதக ரீதியா?
ஆமா, ஒரு ஜாதகத்தில் திருமணத்தை உறுதி செய்வது ஏழாம் இடம் மட்டும் அல்ல, குடும்பஸ்தானம் என்ற இரண்டாம் இடம், சுகஸ்தானம் என்ற நான்காம் இடம். இப்போ திருமணம் என்றது ஒரு குடும்பம் வேணும்ல, அதனால ஒரு வீட்டுக்கு அதனுடைய துணை வீடுகள் வந்து சப்போர்ட் பண்ணணும். அப்பன்னா ஒரு நல்ல திருமணம், அறம் சார்ந்த திருமணம், சமுதாய கலாச்சாரம் ஒத்துக்கொண்ட திருமணம் ஒரு ஜாதகத்துக்கு வரணும்னா ரெண்டாம் இடம் கெடக்கூடாது, ஏழாம் இடம் கெடக்கூடாது, சுகஸ்தானமான நாலாம் இடம் கெடக்கூடாது, புத்திஸ்தானம், புத்தி இருக்கணும்ல நல்ல புருஷனை தேர்ந்தெடுக்கிறதுக்கு, அதுக்கு புத்திஸ்தானாதிபதி என்ற பூர்வ புண்ணியாதிபதி கெடக்கூடாது. ஸோ இந்த ஜாதகத்தை பார்க்கின்ற பொழுது இந்த அம்மையாருக்கு பாவம் ஏழாம் இடத்துல வந்து இவர்களுக்கு வந்து விரோதி கிரகம் உட்கார்ந்ததுனால அது நடக்காமலேயே இருக்கு. விரோதி கிரகம், டைவர்ஸ் பிளானட்.
Mediasquare நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் அஷ்ரஃப். இன்று நம்மோடு இருப்பது ஜோதிடர் சத்குரு மேரு அவர்கள். சார் வணக்கம் சார்.
வணக்கம்.
இப்போ அண்மையில வந்துட்டு த்ரிஷா அரசியலுக்கு வருவதற்கான வாய்ப்புகள் உண்டு நிறைய பேர் சொல்ல ஆரம்பிக்கிறாங்க. நீங்க ஜாதகத்தை பார்த்ததுனால கேட்கிறேன், வாய்ப்பு இருக்கா த்ரிஷா அரசியலுக்கு வர?
கண்டிப்பா. அதாவது நான் வந்து பிரவீன் காந்தி என்னுடைய நண்பரும் கூட. நான் அவருக்கு ஜாதகம் பார்க்க போனேன். போன உடனே அவருக்கு நிறைய லட்சியங்கள் இருந்தது. அப்போ வந்து ஒரு ஜோடின்னு ஒரு படம் கமிட் ஆகிட்டு இருந்தார். அப்போ அதில் நானும் சொன்னேன், நானும் வந்து கொஞ்சம் சினிமாவில் வந்து நான் டைரக்டர் ஆகணுன்றது ஜாதகத்தில் கிரகமைப்பு இருக்குது சார் அப்படின்னா, உங்க கூட ஒர்க் பண்ணலாமான்னு தாராளம் பண்ணுங்க, எனக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லுன்னு. நாங்கள் ஃப்ரெண்ட்ஸாக தான் பழகணும், ஒரே பெட்டில் தான் தூங்கும் செய்வோம் போவோம். அப்போ ஒரு நாள் வந்து ஊட்டியில் ஷூட்டிங்கு. ஃபர்ஸ்ட் நாள் வந்து ரிச் கேர்ள்ஸ் வந்தது. அப்போ ஆர்த்தர் வில்சன் தான் கேமராமேன். அவன் வந்து வியூ ஃபைண்டரில் பார்த்தா போல, சிம்ரனை தான் ஃபோக்கஸ் பண்ணணும் ஆர்த்தர் வில்சன். அப்படி வியூ ஃபைண்டர் பார்த்தா போல ஆர்த்தர் வில்சன் பார்த்துட்டு த்ரிஷாவுக்கு ஃபோக்கஸ் பண்ணிட்டு, ஏ யாருப்பா இந்த பொண்ணு, ஸ்மெல் பைண்டிங்காக இருக்கால, ஸ்மெல் பைண்டிங்காக இருக்கால, பெருசாக வருவான்னு இவன் நண்பர் அலாவுதீன் ரவி சக்கரவர்த்தி அதில் அசோசியேட்டு, அவனும் போய் பார்த்துட்டு ஆமாம்ப்பா. உடனே வந்து பிரவீன் காந்தி பார்த்துட்டு ஆமாம்ப்பா இது பெரிய ஹீரோயினாக வரும்பா அப்படின்னு உடனே தாரா உமேஷ்ன்னு சொல்லிட்டு ஒரு மாடல் கோஆர்டினேட்டர் இருக்காங்க. அவங்க மூலம் தான் அந்த ரிச் கேர்ள்ஸ். அப்போ தௌசண்ட் ருபீஸ் த்ரிஷாக்கு ஒரு நாளைக்கு ஆயிரம் ரூபாய். அப்போ உடனே தாரா உமேஷுடைய நம்பரை பிடிச்சி அவங்கள போய் பார்க்கலாம், அடுத்த படம் பண்ணும்போது த்ரிஷாவை பயன்படுத்திக்கலான்னு நம்ம பிரவீன் காந்தி நினைச்சார் நினைச்சார் நினைச்சு போனார்.
பிரவீன் காந்திக்கு ஒரு விருப்பம்.
போன
இப்போ பிரவீன் காந்தி அப்படின்னும் போது பிக் பாஸ் பிரவீன் காந்தி அப்படிதான் நம்ம சொல்லிக்கணும்.
ஆமாம் இப்போ ஆமாம் அப்போ தான் தெரியும் அவங்க பிரவீன் காந்தி.
ஆமா ஆமா.
அப்போ நானும் பிரவீன் காந்தி தான் ஆழ்வார்பேட்டில் அவங்க வீட்டுக்கு போகிறோம். அப்போவே அவங்க நல்லா வீட்டுக்குள்ளேயே மெத்த இருக்கிற வீட்டில் தான் இருந்தாங்க. இன்றைக்கே அந்த வீட்டுக்கு ஒரு இருபத்தஞ்சாயிரம் ஐம்பதாயிரம் வாடகை இருக்குன்னு நினைக்கிறேன். நல்ல வீடு. அப்போது பார்பி பொம்மை எடுத்துக்கிட்டு கீழே இறங்கிட்டே வந்தது. அப்போ பிரவீன் காந்தி சும்மா இல்லாமல் Aunty, he is my friend Mister Ramesh Khanna. என்னுடைய இயற்பெயர் சொல்லி, is Mister friend Mister Ramesh Khanna, he is a great astrologer, but he suffering to become a director with me as assistant director அப்படின்னாரு. அவருக்கு சினிமாவில் ஆர்வம் இருக்கிறனால என் கூட வந்து பாவம் கஷ்டப்படுறாரு அசிஸ்டன்ட் டைரக்டராக வேலை செஞ்சுக்கிட்டு அப்படின்னு ஒன்று நேராக அங்கே உட்காந்துருந்த த்ரிஷாமா இப்படி வந்து உட்காந்துட்டாங்க, என் பக்கத்தில் உட்காந்துட்டாங்க. ஐயோ ஐயோ என் பொண்ணுக்கு நீங்கள் ஜோசியம் சொல்லணும் ஆமாம் அப்படின்னாங்க.
ஆ.
நான் சொல்கிறேன். அப்போல்லாம் இந்த மாதிரி செல்ஃபோன்லேயே எனக்கு வந்து சாஃப்ட்வேர் கிடையாது.
ம்.
டேட் ஆஃப் பர்த் கொடுங்க, டைம் ஆஃப் பர்த் கொடுங்க, பிளேஸ் ஆஃப் பர்த் கொடுங்க, கணிச்சிட்டு நாளைக்கு வந்து சொல்கிறோம். போய் வெளியில் போய் கம்ப்யூட்டர் ஆரோஸ்கோப் போட்டு வந்து அது ஜாதகம் பார்த்த உடனே சொல்லிட்டேன், சார் சீக்கிரமாக புக் பண்ணுங்க இந்த பொண்ணை, உங்களுக்கு கிடைக்காதுன்னு. யோ என்னையா இப்போ நான் பாஞ்சு லட்ச ரூபா வாங்குற டேரக்டரியா, எனக்கு ஜோடி இல்லை, அந்த பொண்ணுக்கு ஆயிரம் ரூபாயான்னாக்கா. எதிர்காலம் பேசு, நிகழ்காலத்தில் அது கரெக்டு, அந்த பொண்ணுக்கு ஆயிரம் ரூபாய் உங்களுக்கு பாஞ்சு லட்சம், ஆனால் எதிர்காலத்தில் பொண்ணு உங்களுக்கு கிடைக்காது, சீக்கிரமாக இப்போவே ஒரு அட்வான்ஸை போட்டு வைங்க உங்கள் ப்ரொடியூசர்கிட்ட சொல்லி. சிடிவி சார் தான் அவங்க ப்ரொடியூசர், நம்ம அந்த ஜீன்ஸ் படம் எடுத்தாங்களே அவங்க தான் ப்ரொடியூசர் அந்த படத்துக்கு.
ம்ஹ்ம். ஜீன்ஸ் படம் எடுத்தாங்க.
யோ என்ன எப்படியா சொல்கிற அப்படின்னு ஒன்று சந்தோஷமாயிட்டார். அப்பா நம்ம ஒரு ஹீரோயின் கட்சி பார்த்த படத்துக்குன்னு. அப்போ நேராக வீட்டுக்கு போனால், aunty good news for you அப்படின்னாரு. அவங்க வீட்டுக்கு போனால், what what Praveen Gandhi அப்படின்னாங்க. He saying your daughter will become. நான் சொன்னேன், ஐயோ அது நான் சொல்கிறேன், அவர் முந்திக்கிட்டாரு எக்ஸைட்மெண்ட்ல. He says your daughter will become very big heroine in Tamil industry. Is it Mister Ramesh Khanna, please tell me அப்படின்னு. அப்போ பார்பி பொம்மை எடுத்துட்டு வந்துட்டு இருக்கு. நான் சொன்னேன், Trisha you will become a very big heroine. No no no, I am not interested in cinema, I am only interested in abroad studies அப்படின்னு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி மூணு அந்த அம்மா மே அஞ்சாம் தேதி. நேராக மற்றது பாவம் பெண்ணாக இருக்கனால அவங்களுடைய டைம் சொல்ல வேண்டாம் வேண்டாம். நேராக வந்து நேராக வந்தாங்க. நான் அந்த ஜாத்தை அப்படி பார்த்தேன். பார்த்த உடனே சொன்னேன், you all become very big, you ruled Tamil cinema just like Saroja Devi எப்படி ரூல் பண்ணாங்களோ ஒரு காலகட்டம் கதாநாயகி, அந்த மாதிரி நீங்கள் ரூல் பண்ணுவீங்கன்னு நைன்டீன் நைன்டி நைன் ஜோடி டைமில் சொல்கிறேன். அடுத்தது அப்படியே வந்து நான் ஒரு கதை சொல்ல போகிறேன் ஷாமுக்கு, லேசா லேசா ப்ரொடியூசர் என் கிளைண்ட்டு விக்ரம் சிங். அந்த இடத்துல பிரியதர்ஷன் தான் டைரக்டர். அப்போது அவருக்கு பர்த்டே நைட் டின்னர் பார்ட்டி, இந்த ஆல்கஹால் பார்ட்டி, அதில் நானும் கலந்துக்கிட்டேன். இப்போ சிரிச்சேன் த்ரிஷா பார்த்து, அதுவும் சிரிச்சது என்ன, are you remember me, that's why I'm லாஃபிங். Are you remember மீன்னு கேட்டேன். That's why sir I am லாஃபிங், what I am said on that day, you said I am not interested in cinema and I am only interested in abroad studies. Now what are you doing? Yes sir, yes sir, what you said is happen. அவ்வளோதான். அதுக்கப்புறம் நமக்கு பழக்கம் கிடையாது.
ம்ஹ்ம்.
நான் தான் யார் கூடயும் போய் வச்சுக்க மாட்டேன். அவங்களா ஃபோன் பண்ணால் பேசுவேனே தவிர, நமக்கு உலக மக்களால் வணங்கத்தக்க தத்துவ ஞானி ஆகிறதுக்கு கிரகமைப்பு இருக்கு. அதுக்கு என்னென்ன படிக்கணும், அது என்னென்ன மக்களுக்கு விளக்கணும் ஜோசியத்தை, அதுதானே நான் டுவெண்ட்டி ஃபோர் இன்ட்டு செவன் செஞ்சால் தானே என் ஜாதக வேலை செய்யும். அவ்வளோதான்.
நிச்சயமா, நிச்சயம்.
இதுதான் இப்படிதான் பழக்கம். அதனால சூரியன் உச்சம் அந்த பெண்ணுக்கு சித்திரை மாசம் பொறுத்து பொதுவாகவே அந்த அதான் அதுதான் அந்த பெண் வந்து மகர ராசி, ராசி மட்டும்தான் சொல்றேன், கிரக அமைப்பு சொல்ல.
சார், சூரியன் உச்சம் அப்படின்னாலே அரசியல்லாம் இருக்குன்னுலாம் சொல்லுவாங்க.
மகர ராசி வந்து அந்த பெண்ணு தனுசு லக்னம், சூரியன் வந்து மேஷத்துல உச்சம். பொதுவாகவே ஒரு ஜாதகத்தில் சூரியன் பொதுவாகவே சூரியன் எட்டு கூட இந்த உச்சமானாலாம் வேலைக்காகாது.
ஆஹா.
ஆதிபத்திய சிறப்பு நான் சொன்னல முன்னாடியே, சிக்மண்ட் ஃப்ராய்டு மனம் உள்மனம் ஆழ்மனம் அப்படின்னு. அந்த மனம் உள்மனம் ஆழ்மன கிரகங்களா சூரியன் வந்து உச்சம் பெறும்போது தான் நம்பர் ஒன் ரேங்க். இல்லைன்னா அதுல ஆர்வம் இருக்கும், அரசியல்ல வந்துடலாம் வந்துடலாம் வந்துடலான்னு. இன்னொன்னு, இந்த அரசியல்வாதிகள் எப்பொழுதுமே நடிகர் நடிகைகளோட தொடர்புல இருக்கிறதுக்கும் நம்முடைய சோலார் சிஸ்டம் தான் காரணம்னு சொன்னா நீங்க வியப்பீங்க.
ஓகே. ஆ.
சோலார் சிஸ்டத்துல சூரியன் என்ற அரசியல் கிரகத்தை வைத்து தான் நம்முடைய சூரிய குடும்பமே இருக்குது. அதனால தான் சூரியன் அரசியலுக்கு எடுத்துக்கிறோம். சூரியன் தான் மையம், அந்த சூரியன் தான் மையம். அந்த சூரியனை வைத்து தான் பூமி சுத்துது. அப்படி சுத்தும் பொழுது அந்த சூரியனுக்கு அடுத்த நிலையில் இருக்கக்கூடியது கலை கிரகமான அந்த வித்தை கிரகமான வியாபார கிரகம். கலை கிரகம் கிடையாது, வித்தை கிரகம், வியாபார கிரகம் புதன். ஆர்டர் வைஸ்ல சோலார் சிஸ்டம் எப்படி இருக்குன்னா, இங்க சூரியன் இருக்குன்னா அந்த சூரியன்ல இருந்து முப்பது டிகிரி அறுபது டிகிரிக்குள்ளேயே சூரிய இவர் புதன் சுத்துவார். அவருக்கு அப்புறமா ஒரு தொண்ணூறு டிகிரிலேயே வந்து இவர் சுத்துவார், யாரு? சுக்கிரன். அப்ப ஆர்டர் வைஸ் சூரியன் அரசியல், அந்த அரசியலுக்கு அடுத்தபடி வியாபார கிரகம் புதன். அதனால்தான் எல்லா நாட்டு அரசியல்வாதிகளுக்கும் வியாபாரிகள் தயவு தேவைப்படுது. இவங்க எல்லாம் நெருக்கமா இருப்பாங்க. இவங்க ஃபண்டு கொடுத்தா தானே. இப்போ ட்ரம்ப்புக்கு யார், எலான் மஸ்க் தானே அவ்வளோ கொடுத்தாரு.
எலான் மஸ்க் தான் கொடுக்குறாரு.
இதுவும் சோலார் சிஸ்டத்தில் இருக்கிறது தான். அப்போ வந்து சோலார்ல சூரியன் என்ற அரசியல் கிரகத்துக்கு ஃபண்ட் சப்ளை பண்றது வியாபார கிரகம் புதன். அடுத்தது அந்த அரசியல்வாதிகளுக்கு வாக்கு வங்கி கேட்பதற்கு கேம்பெயினுக்கு போற நடிகர் நடிகைகள் தான் சுக்கிரன். அப்போ சூரியனுக்கு மிக அருகாமையில் இருக்கக்கூடிய இரண்டு கோள்கள் எதுன்னா புதனும் சுக்கிரனும். அதனாலதான் எல்லா இப்போ வந்து இங்க மட்டும் கிடையாது, ரொனால்ட் ரீகன் இருக்கார்ல, அவரு வந்து நடிகன் தான், அவர் தான் அமெரிக்கன் பிரசிடென்டா இருந்தார். அதனால்தான் எல்லா நாடுகளிலும் ஒரு மனிதன் வியாபாரத்தில் அந்த நாட்டின் உச்ச இடத்துக்கு போயிட்டாக்கா அவனுக்கு ஈஸியா அரசியல்வாதிகளுக்கு அவன் சப்போர்ட் பண்ணாதான் இவன் வியாபாரம் செழிக்கும். அதனால்தான் இந்த ரெண்டு கிரகம் நட்பு, சூரியனும் புதனும். உடனே அரசியல்வாதிகள் கை கோத்துக்கிறாங்க. இது தெரியாம நாம அதானிக்கே எல்லாத்தையும் கொடுக்குறாரு மோடின்னா, அங்க அதானி இல்லைனாக்கா ஒரு குதானிக்கு கொடுத்தாகணும், பேரு தான் மாறுமே தவிர, ஏன்னா அவன் தானே ஃபண்டு கொடுப்பான்.
நிச்சயமா.
இப்போ யூடியூப்ல உட்காந்து பேசிக்கிட்டு இருக்கிற ஆளை கூட்டு வந்து ஃபண்டு கொடுக்க சொல்ல முடியுமா? ஆமா, அதானி கொடுக்குற ஃபண்டு நீ கொடுப்பியா? அப்போ அவன் அவன் தான் கொடுக்க முடியும். ம் நம்ம வந்து சும்மா தெரியாத விஷயத்த நம்ம வந்து புறம் பேசிக்கிட்டு இருப்போம், பொறாமையிலையோ அறிவில்லாமையோ. அதுக்கு அடுத்தது ஏன் சுக்கிரன்னா, இந்த ரெண்டு கிரகம் தான் சூரியனை எப்பவுமே நெருக்கத்துல சுத்தும், மற்றதெல்லாம் ரொம்ப தொலைவில் இருக்குது. ஃபர்ஸ்ட் சூரியன், ரெண்டாவது அரசியல் கிரகமான சூரியனுக்கு அடுத்தது வியாபார கிரகம் புதன், அதுக்கு அடுத்தது கலை கிரகம் நடிகர் நடிகர்களுக்கு சுக்கிரன், அதுக்கு அடுத்தது தான் பூமி இருக்கு. பூமிக்கு அடுத்தது நம்மளுடைய இந்த சுக்கிரனுக்கு அடுத்தது என்ன வருது? நம்முடைய பூமி வருது. இந்த பூமிக்கு அடுத்தது செவ்வாய் வருது. அதனாலதான் செவ்வாயை பூமிக்காரகன் தான். நம்ம பூமிக்கு அடுத்தது செவ்வாய் ஆர்டர்ல வருது. செவ்வாய்க்கு அடுத்தது குரு இருக்கு, குருக்கு அடுத்தது சனி இருக்கு, அவ்வளவுதான். ராகு கேதுக்கள் நிழல், வடதுருவ தென் துருவ வெட்டும் புள்ளியில் ஏற்படக்கூடிய ரசாயன காந்த கதிர்வீச்சு தான் ராகு கேது. இவ்வளவுதான் விஷயம்.
அதனால இந்த சூரியன் இந்த பெண்ணுக்கு உச்சமா இருக்கிறனாலேயே இப்பவே அந்த பெண்ணுக்கு வந்து நிறைய அரசியல்வாதிகள் வந்து வந்து பழக்கமா இருக்கணும். ஏன்னா அவங்க வந்து பிரபலமாயிட்டாங்கல்ல.
ம்.
அரசியல்வாதிகள்ல வந்து நாம பழக்க வச்சுக்க வேண்டாம், நாம பிரபலமானா அவங்க நம்ம கிட்ட வந்துருவாங்க.
உண்மைதான். இல்ல த்ரிஷாவுக்கு வந்துட்டு அரசியல்வாதிகள் பழக்கம்ன்றது வேற. பட் அது ஜெயலலிதா மாதிரி வந்துட்டு ஒரு அரசியலினுடைய நிலைக்கு கொண்டுட்டு போகுமா, இல்ல ஒரு சிஎம் ஆவோ இல்ல அடுத்த நிலையில இருக்கக்கூடிய தலைவியா?
அந்த மாதிரி கொண்டுட்டு போவோமான்னா உங்களுடைய அம்சம் என்ன? இப்ப இன்னைய வரலும் எம்ஜிஆர் இறந்துட்டாரு. அவருக்கு அப்புறமா ஜெயலலிதா, அவரால் வழிகாட்டப்பட்ட ஜெயலலிதா, ஆமா, அவங்க கட்சி எடுத்து அவங்க ஒரு முப்பது வருஷம் ஆண்டுட்டாங்க. இப்ப எடப்பாடி. இதுக்கெல்லாம் பேஸ் போட்டது யாரு?
எம்ஜிஆர்.
எம்ஜிஆர். அதுதான் ஜாதகம். அதனால தான் ஜோதிஷம் என்ன சொல்றது, சர வீட்டில் ராஜகிரகங்கள் இருக்கணும். இப்போ இந்த அம்மாவுக்கு சர வீட்டில் தான் இருக்கு. சூரியன் சர வீட்டில் இருக்கு, சனி சர வீட்டில் இருக்கு, அதுக்கப்புறமா குரு வந்து சர வீட்டில் இல்லை. ஸோ சர வீட்டில் வந்து எம்ஜிஆருக்கு நாலு கிரகங்கள் இருந்தது. அது மட்டும் இல்லை, அவ்வளவு எளிமையாக இந்த ஜாதகத்துல அரசாலும் யோகம் இருந்தால் கூட ஜோதிஷம் சொல்லுது அரசால் வாங்க அப்படின்றத நீ சொல்லக்கூடாது,
ஏ அது என்ன சார்? அது என்ன காரணம்?
சொல்லக்கூடாது சொல்லுது ஜோதிஷம், சொல்லக்கூடாது. இப்போ சொல்றேன், இந்த ஜாதகம் மட்டும் எந்த ஜாதகமும் சொல்லக்கூடாது.
இந்த ஜாதகத்துக்கு மட்டும் அப்படியா?
அதுக்கு என்ன சொல்லுது ஜோதிஷம்னா, ஒரு மன்னர் குடும்பத்தில் பிறந்தவனுக்கு ராஜயோகம் இருந்தால் அவன் மன்னன் ஆவான்னு சொல்லு. இப்ப இந்த இடத்துல நம்ம பேசணும்னு வச்சுக்கிங்க, இவர் வந்து மேட்டுக்குடிக்கு ஒரு ஆதரவாகவும், இதனால தான் நிறைய ஜோசியர்கள் விளக்குறது இல்லை. இவர் வந்து சூத்திரர்கள் என்ற தலித்துகளுக்கு பட்டியலின மக்களுக்கு விரோதியாகவும் பேசுறாருன்னுவாங்க.
இல்ல ஆமா, அப்படிதானே தோணும். அது வந்துட்டு
ஆனா இது வந்து கிளாசிபிகேஷன். ஜோதிஷத்தினுடைய மூல நூல்கள் அவங்களுக்கு தெரியுமா? பிற்காலத்துல அவங்க மதத்துக்கு அப்பாற்பட்ட அறிவியலை சொல்றாங்க. அவங்க என்ன சொல்றாங்க, மன்னர் வம்சத்தில் பிறந்தவனுக்கு நாடாளும் யோகம் இருந்தால் மன்னன் ஆவான்னு சொல்லு, அதே ஒரு சூத்ரனுக்கு இருந்தால் பயிர் தொழிலில் பெரிய பணக்காரன் ஆவான்னு சொல்லு, விவசாயத்துல பெரிய பணக்காரன் ஆவான்னு சொல்லு, அதே ஒரு சத்திரியனுக்கு இருந்தால் ஒரு தளபதி ஆவான்னு சொல்லு. யாராவா? தளபதி ஆவான்னு சொல்லு. அதே ஒரு வைசியனுக்கு இருந்தா பெரிய வியாபாரி ஆவான்னு சொல்லு. இப்போ என்ன பண்ணுவாங்க, யோ இந்த ஆளுக்கு ஒண்ணுமே தெரியாதியா அப்படின்னுவாங்க. என்ன இந்த ஆளுக்கு ஒண்ணுமே தெரியாது, இந்த ஆள் போய் இந்த ஜோசியத்தை அறிவியல் ஆக்குறான்னு. ஓஷோ பேசியிருக்காரு, பிராமண வைசிய சத்திரிய சூத்திரம் என்பது பிறப்பால் வருவது அல்ல. என் குருநாதர் ஒரு பட்டியலினத்தை சேர்ந்தவர், சிவாமன். அவர் தன்னுடைய நூலில் எழுதியிருக்கார், பிராமண வைசிய சத்திரிய சூத்திர சூத்திரனை மனிதர்கள் வகைப்படுத்தக்கூடாது. அவன் ஜாதகத்தில் பிராமண கிரகம் வலுத்திருந்தால் அவன் சூத்ரனாக பிறந்திருந்தாலும் பட்டியலினத்தில் பிறந்திருந்தாலும் பிராமண வாழ்க்கையை வாழ்வானியா? அம்பேத்கர் பிராமண வாழ்க்கையை வாழலையா? இந்தியன் கான்ஸ்டிடியூஷன் கொடுத்தவர் தானே.
இல்ல அது சரி. பட் ஆனா அதுல வந்துட்டு இப்ப வந்து அம்பேத்கர் நல்லா வாழ்ந்தா பிராமணர் அப்படின்னு ஏத்துக்க முடியும்.
பிராமண கிரகம் புரிஞ்சுக்கலையே. இது பாருங்க, ஒன்பது கிரகத்தையும் பிராமண வைசிய சூத்திரனா பிரிச்சிருக்கு ஜோதிஷம். குருவும் சுக்கிரனும் பிராமணம். அதிலேயே புலால் ஒண்ணு கொண்டு எல்லா மது மாது அனுபவிக்கிற பிராமணன் சுக்கிரன்.
ஓகே. ஆ.
அதுல புலால் மட்டும் உண்ணுட்டு ஓரளவுக்கு இவனும் அனுபவிப்பான். இந்த ரெண்டு பிராமண பாருங்க, போகக்காரகன்னு சொல்றான் குருவை. அதான் சொல்றான், ஆழமா ஜோசியம் தெரிஞ்சுக்கணும். நிறைய பேர் நினைப்பாங்க குரு உச்சமாயிட்டாக்க ஒரு காமமே இருக்காது, அப்பதான் ஜாஸ்தியா காமம் இருக்கும் குரு உச்சமானா. ஏன்னாக்கா அவனுக்கு போகக்காரகன்னு ஒரு பேர் இருக்குது குருவுக்கு. போகம்னா என்ன? எல்லாத்தையும் போகிப்பது, பெண்ணையும் போகிப்பது, காமத்தையும் போகிப்பது, ஆன்மீகத்தையும் போகிப்பது, கடவுளையும் போகிப்பது, ஞானத்தையும் போகிப்பது. அதனால குருவும் சுக்கிரனும் பிராமண கிரகங்கள், சூரியனும் செவ்வாயும் சத்திரிய கிரகங்கள், சனி சூத்ர கிரகம், சந்திரன் புதன் வைசிய கிரகம். முடிஞ்சு போச்சா?
ஓகே.
இப்போ ஒரு சூத்ரன் இருக்காரு, ஒரு பட்டியலின மக்கள் இருக்காரு, குரு உச்சம், சுக்கிரன் உச்சம். அவர் பிறப்பால் வந்து பட்டியலின மக்களா இருக்கலாம், ஆனா எங்கேயோ உயர்ந்து அம்பேத்கர் மாதிரி வந்துருவார். ஏன் இன்ன வரல ஒரு அம்பேத்கர் பிடிச்சிக்கிட்டு இருக்கீங்க பட்டியலின மக்கள்? அடுத்த அம்பேத்கர் ஏன் வரல? எழுபத்தஞ்சு வருஷமா ஒரு அம்பேத்கர் தான் வருவாரா? அவர் ஜாதகத்துல இருந்த கிரகத்தை விட பல்லாயிரம் பிறவிகளில் அவர் உழைச்ச உழைப்பு. ஏன் எல்லா பட்டியலின மக்களும் போய் அம்பேத்கர் ஆக வேண்டித்தானே? அப்போ உன்னுடைய உழைப்பு. அதனால தான் நான் மீண்டும் மீண்டும் சொன்னேன், ஜாதகத்துல இருந்தால் கூட ஒன்பது கிரகம் உச்சமான ஜாதகம் பிச்சை எடுக்கிறதையும் நான் பார்த்திருக்கேன். ஷீரோ என்ற ஒரு மேற்கு நாட்டினுடைய கணிதவியலாளர், எண் கணிதவியலாளர், இங்கிருந்து கொண்டு போய் தான் ஆக்கணும். அவன் ஜாதகத்துல ஒன்பது கிரகம் நீச்சம். அதனால தான் ஓஷோ சொல்றாரு, எந்த பிறவியிலாவது நீங்கள் ஏதாவது ஆக வேண்டும் என்று முயற்சி செய்திருந்தால் தான் இந்த பிறவியில் ஆவீர்கள். இல்லைன்னா உங்க ஜாதகத்துல பத்து கிரகமே உச்சமா இருக்கட்டும், ஐம்பது கிரகமே உச்சமா இருக்கட்டும், நீங்க எதுவுமே ஆக முடியாது.
பத்து பைசா பிரயோஜனம் இல்லை.
பத்து பைசாவுக்கு பிரயோஜனம் இல்லை. நீ ஆகணும்னு நினைக்கணுமா இல்லையா சார்? இன்னைக்கு எத்தனை பேர் கோடி சொல்லணும்னு நினைக்கிறான்?
ஆல்மோஸ்ட் எல்லாருமே விரும்புறாங்க.
அதுக்கான என்ன முயற்சி நீ எடுத்த?
ஒரு முயற்சி எடுக்கிறது இல்லை,
உட்காந்து நீ பாட்டுக்கு ஊர்ல இருக்கிற எல்லா யூடியூபும் பார்த்துனுக்கிற, நீ கமெண்ட் போட்டுனுக்கிற, நீ லைக்கை போட்டுக்கிட்டு இருக்கியே தவிர, நீ இப்ப நான் வந்து அந்த முயற்சி எடுத்து ரெண்டாயிரத்தி நானூறு வீடியோ ஆயிரத்தி எட்நூறு ப தத்துவ பதிவில் போட்டிருக்கேன். அந்த மாதிரி நீ என்ன போட்டிருக்க? போடாம நீ கமெண்ட் தான் போடுற. நீ ஏதாவது பண்ணணும் இல்லை? ஏன் சைனா வந்து வளர்ந்தது நம்மளை விட? ஒவ்வொருத்தனும் அங்க குடிசை தொழில் மாதிரி ஏதோ ஒன்று பண்றான். இங்க நீ எது கருத்தாலும் நொட்டு நொட்டுக்குன்னு சொல்லிக்கிட்டே இருக்கிற. அப்போ இந்த கிரக அமைப்பு நாடாளும் யோகம் வந்து மன்னர் வம்சத்தில் பிறந்திருந்தால் மன்னனாவான், அல்லது அந்த மன்னனால் வந்து அறிமுகப்படுத்த வைப்பான். நம்ம எம்ஜிஆர் மன்னர் வம்சம் கிடையாது, அவரு ஆயிட்டாரு. அவருடைய விலாசம் இல்லைன்னா ஜெயலலிதா ஒத்துக்குமா தமிழ்நாடு மக்கள்?
வாய்ப்பே இல்லை. இப்போ எம்ஜிஆர்னால தான் ஜெயலலிதா, அதுல எந்த விதமான டவுட்டும் இல்லை.
அப்போ திரிஷாவுக்கு யார் எம்ஜிஆர்?
யாராவது இருக்காங்களா?
இனிமேல் வந்தாங்க எப்படி சார்? அந்த மாதிரி வயசாயிடாது. இப்போ இப்போ கரெக்டாக எண்பத்தி மூணுன்னா தொண்ணூற்றி மூணு, ரெண்டாயிரத்தி மூணு, ரெண்டாயிரத்தி பதிமூணு, ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுன்னா இப்போதான் நாற்பத்தி ரெண்டு. இந்த வயசுல ஜெயலலிதா வந்து ஆயிட்டாங்க, சிஎம்ஏ ஆயிட்டாங்க. அப்போனா இதுக்கு முன்னாடியே இன்னும் எம்ஜிஆர் மாதிரி யாரும் உருவாகலையா? நீங்க அதை பேசுங்க முதல்ல.
உண்மைதான்.
எம்ஜிஆர் மாதிரி நீங்க உருவானா தானேங்க நீங்க அவங்கள கொண்டு போய் அதோட இரு எம்ஜிஆரோட அவங்க இருந்தாங்க. எண்பத்தஞ்சுலேயே அவர் கொள்கை பரப்பு செயலராக கொண்டு வந்தாரு. அவங்க ரெண்டு பேர் உறவுல ஆயிரம் விமர்சனம் இருக்குது, அது பர்சனல் நமக்கு தேவையில்லை.
ஆமா, அது நமக்கு எதுக்கு தேவையில்லை.
ஆமா ஆமா
ஆமா ஆமா, இஷ்டப்பட்டவன் கஷ்டப்படுறான், அவ்வளவுதான். கிடைக்காதவன் பொறாமப்படுறான், இவ்வளவுதான் விட்டுருந்தோம். ஆக மொத்தத்துல அந் அவரால் அந்த ஒன்றரை கோடி தொண்டனுக்கு அறிமுகம் கொடுத்தது எம்ஜிஆர் தானே.
உண்மைதான்.
அந்த மாதிரி சசிகலா வந்து வந்து சசிகலாவை கொடுத்தாங்களே ஜெயலலிதா. கடைசியில திவாகரன் கூட ஒரு பேட்டியை சொன்ன பேட்டியில சொன்னார். என்ன சொன்னார் தெரியுமா? ஜெயலலிதாவை பாதுகாத்த சசிகலாவை பாதுகாக்க தவறியவர் ஜெயலலிதா சொல்லியிருந்தாங்க.
ம்.
இன்னைக்கு கட்சி அந்த அம்மா கையில் தானே இருக்கும்.
உண்மைதான். உண்மைதான்.
அந்த அம்மா ஒரு மீட்டிங்ல எப்படி எம்ஜிஆர் வந்து செங்கோலை வந்து அந்த அம்மா கிட்ட வாங்கிட்டு இவங்க தான் கொள்கை பரப்பு செயலாளர்னு சொன்ன மாதிரி அந்த சசிகலாவை ஒரு பதினஞ்சு வருஷத்துக்கு முன்னாடியே நல்லா இருக்கும்போது குறைந்தபட்சம் அந்த அம்மா வந்து ஆறு தேர்தலை சந்திச்சாங்க. அதுல மூணாவது தேர்தலே சொல்லிட்டு இருக்கணும்ல, எனக்கு பிறகு சசிகலா தான் அப்படின்றது சொல்ல வேணாம். கொள்கை பரப்பு செயலாளர் சொல்லிட்டு இருந்தா போதுமே. இன்னைக்கு அவங்க தான் பொதுச் செயலாளர்.
நிச்சயமா.
எடப்பாடியெல்லாம் எங்க இருந்து வர முடியும்?
சரி, இப்ப இப்படி இருக்கும்போது த்ரிஷாவை அரசியலுக்கு கொண்டுட்டு வர்றதுக்கான அந்த எம்ஜிஆர் மாதிரியான ஆளுமை யாராவது இப்ப இருக்காங்களா?
நீங்க தான் சொல்லணும். என்னை விட அதிகமா உங்களுக்கு தான் தெரியும். நீங்க தான் பத்திரிகையாளர். நீங்க சொல்லுங்க, யாரு இருக்காங்க இப்போ?
இப்போதைக்கு யாரும் இல்ல. ஆனா வருவதற்கான வாய்ப்புகள்
அப்புறம் என்ன, எம்ஜிஆர் வந்து சிஎம்ஆ இருக்கும்போது தான் கொள்கை பரப்பு செயலர். இது ஏதோ சொல்லுவாங்கல்ல, பரீட்சை எழுதாத பரீட்சைக்கு கொள்கை பரப்பு செயலாளர் ஆக்கினாக்க என்ன இருக்கு?
உண்மைதான்.
நான் அதாவது பதவியே இல்லை உனக்கு, நீ நீயே பதவியில இல்லாம யா நீ கொள்கை பரப்பு செயலாளர்னு சொல்லிக்கோ, நீ யாரு வேணா சொல்லிக்கோ. ஆமா, அவர் இருந்தாரு, இவங்க இருந்தாங்க, அவர் கொண்டு வந்தாரு. அதனாலதானே ஜெயலலிதா ஒத்துக்கிட்டான் ஒன்றரை கோடி தொண்டர்கள்.
நிச்சயமா.
ஆஹ் டைரக்டா நாளைக்கு வந்து இந்த அம்மா வந்து பாவம் கட்சி ஆரம்பிச்சு நீங்க வந்துட முடியுமா?
இல்ல, சாத்தியமே இல்ல. த்ரிஷா அவர்கள் கட்சி ஆரம்பிச்சு வருவதற்கான சாத்தியங்கள் இல்ல.
ஆஹ் அப்புறம்
பட் ஆனா இப்ப வேற எந்த கட்சியாவது வந்துட்டு அவங்கள ஏத்துக்குச்சு அப்படின்னா முக்கியமான சிஎம் ஆக மாட்டாங்க, ஆக மாட்டாங்க.
ஏத்துக்கினாக்க சிஎம் ஆகுவாங்களா டிஎம்கேல? என்ன சார் இது அபத்தமா இருக்கு. காங்கிரஸ் ஆகுமா, பிஜேபி ஆகுமா? மோடி செலோஜி, த்ரிஷாஜி, ஆவோஜி, பிரைம் மினிஸ்டர் கர்தேஜின்னு சொன்னாங்க அப்படின்னா இவங்க கிட்ட இவங்க நாலேஜ் அப்படி என்ன பிரசன்டேஷன் கொடுத்துருக்காங்க. ஜெயலலிதாவுடைய இங்கிலீஷ் பார்த்து நான் மிரண்டுட்டேன் சார். ஒரு நாள் டிவியில் ஆ என்ன எனக்கு சவுகார்ச்சாரி அம்மா சொல்லியிருக்காங்க, இங்கிலீஷ் பலே மாட்டாடணும், ஆனால் நான் ஸ்டை அந்த அம்மா ஸ்டைலாக பேசுவாங்க இங்கிலீஷ். யாரு சார் ஸ்டைல் வராது. அதுவும் எந்த மாநாட்டில் அந்த அம்மா பேசுது Jayalalithaa? High court judge, high court judge கான்ஃபரன்ஸில் பேசுது. அங்கே உட்காந்துருக்கவங்களாம் ஹைகோர்ட் ஜட்ஜு. அப்போ ஹைகோர்ட் ஜட்ஜ் கான்ஃபரன்ஸ் அந்த அம்மா பேசுன ஸ்பீச்சை ஒரு ஒரு மணி நேரம் கேட்டு மிரண்டுட்டேன் சார். சும்மாலாம் அந்த ஹைட்டுக்கு போகல. எம்ஜிஆர் வந்து ஒரு அறிமுகம் தான் அந்த அம்மாவுக்கு, அறிமுகம் தான், அவ்வளோதான், ஒரு அறிமுகம் தான் அந்த அம்மாவுக்கு.
அதுக்கப்புறம் அவங்களோட தனித்திறமை.
அதுக்கப்புறமா அந்த அம்மாவுடைய ஐந்து மொழி நாலேஜ், ஆளுமை திறமை என்ன, அவங்களுக்கு லக்னாதிபதி அஸ்தமனமானதுனால எடுப்பார் கைப்பில்லை அந்த அம்மா. முதல்ல எம்ஜிஆர் எடுத்தார், சந்தியாம்மா இருக்கும்போது சந்தியாம்மா எடுத்தாங்க, அதுக்கப்புறமா எம்ஜிஆர் எடுத்தாங்க, அதுக்கப்புறமா சசிகலா அம்மையார் ஜாதகம் ஒரிஜினலே எனக்கு தெரியும்.
ம்.
அந்த அம்மா ஜாதகம் லக்னாதிபதி வந்து ஆட்சி அங்கேயே ஜெயலலிதா அம்மாவுடைய ஜாதகமான மிதுன லக்னத்துக்கு அதிபதியும் கூட சேர்ந்ததுனால அந்த அம்மா கையில் எடுத்தாங்க. அவ்வளவுதான்.
ம்.
அவங்களுக்கு ஒரு கேடயம் தான் சசிகலா. ஜெயலலிதா அம்மா சசிகலாவை தன்னுடைய ஒரு டிஃபென்ஸ் மினிஸ்டர் ஆக்கிக்கிட்டாங்க, அதுவும் அந்தரங்க டிஃபென்ஸ் மினிஸ்டர். இப்போ ஜெயலலிதா அம்மா சசிகலாவை டைரக்டா கட்சிக்குள்ள கொண்டு வரணும்னு அவங்க விரும்பல. விரும்பியிருந்தா கொண்டு வந்திருப்பாங்களே. இப்போ எம்ஜிஆர் விரும்பினார், இல்லை இவங்களாவது அடம் பிடிச்சி என்னை கொண்டான்னு சொல்லியிருக்கணும்ல. அந்த அளவுக்கு தானே தோழியா இருந்தீங்க நீங்க.
சொல்லியிருக்கணும்ல.
நீங்களா சொல்ல அக்கா என்ன எப்படியாவது ஆகணுங்க, என்னுடைய நோக்கமே அதுதான், எனக்கு அதிமுக பொதுச்செயலாளர் வரதான் ஆகுங்க, நீங்க என்ன அடம் பிடிச்சதான் செஞ்சுட்டு இருப்பாங்கல்ல.
உண்மைதான்.
அப்ப அவங்க இருக்கிறவங்கள இவங்களால அடம் பிடிக்க முடியலன்னு தான் நம்ம புரிஞ்சிக்க முடியும்.
நிச்சயமா.
இவங்க அடம் பிடிச்சாலும் அவங்க செய்யலன்னு தானே நாம புரிஞ்சிக்க முடியும். புரியுதா உங்களுக்கு?
உண்மைதான்.
அவ்வளவுதான். அப்போ நீங்க வந்து நாடாளும் ஜாதகம் இருந்தால், நீங்கள் பிராமண குலத்தில் பிறந்திருந்தால், அதுக்காக வந்து ஜோதிஷம் அவனா நாடாளுன்னு சொல்லலையே.
ம், ம், ம்.
பிராமண குலத்தில் பிறந்தவனுக்கு நாடாளும் யோகம் இருந்தால் ஹோமங்கள் செய்து பூசாரியாகி தலைமை பீடாதிபதியாக வரலாம்.
பூசாரி ஆகலாம்.
ஏன்னா வேதம் என்ன சொல்லுது தெரியுமா? பிராமண உயர்ந்ததா சொல்லவே இல்லை.
ம்ஹும்.
உண்மையான பிராம வேதம் என்ன சொல்லுதுன்னா, பிராமணர்கள் பிச்சை எடுத்து உண்ண வேண்டும் சொல்லுது. ஏன்னா அவனுக்கு பற்று இருக்கக்கூடாது. பற்று இருந்தா அவன் எப்படி கடவுளை பத்தி உனக்கு போதிப்பான்? நானே ஒரு பொண்டாட்டியை வச்சுக்கின்னு, ரெண்டாவது பொண்டாட்டியை வச்சுக்கின்னு, மூணாவது பொண்டாட்டியை வச்சுக்கின்னு இவங்களுக்கு பத்து கோடி சம்பாதிக்கணும்னா நான் எப்படி வேதத்தை உனக்கு ஓதுவேன்? அதுக்கான வேலையை தானே போவேன். உனக்கு சத்தியத்தை பேசணும் இல்லை பிராமணன். உனக்கு வந்து கடவுளுக்கும் உனக்கும் கனெக்ட் பண்றவன் தான் சார் பிராமணன். அதனாலதான் பிச்சை எடுத்து சாப்பிடணும்னு வேதம் சொல்லுது, நான் சொல்லவில்லை. பிராமணர்கள் பிச்சை எடுத்து உண்ண வேண்டும். பிறகு குளோபலைசேஷன்ல எல்லாரும் படிச்சு வந்துட்டான். ஏன்னா ஏன்னா இப்ப வேதத்தை மரபாக வைத்து ஃபாலோ பண்ற சமுதாயத்துல இல்ல இல்ல அப்ப அவன் பிச்சை எடுத்தாக்க கூட போட மாட்டாங்க இன்னைக்கு யாரும்.
உண்மைதான்.
ஆஹ் அப்போ பிராமணனுக்கு நாடாளும் யோகம் இருந்தால் அவன் வந்து பூசாரியாகலாம், ஹோமங்கள் செய்யலாம், பரிகாரங்கள் செய்து வேதத்தை உனக்கு போதிக்கலாம், அப்புறமா பகவத்கீதை உபன்யாசம் பண்ணலாம். அப்படிதான் அந்த கிரகம் வேலை செய்யும். சத்திரியனுக்கு இருந்தால் தளபதி ஆவான். ராஜவம்சத்தில் பிறந்தவனே. இன்னைக்கு நாம சொல்லணும்னாக்கா ஐயா கலைஞர், அந்த வம்சத்தில் பிறந்த ஐயா ஸ்டாலின், அந்த வம்சத்தில் பிறந்த இப்போது ஐயா நம்ம வந்து உதயநிதி, அந்த வம்சத்தில் பிறந்து நாளைக்கு வரப்போ மகுடம் சூட்ட போகின்ற ஐயா இன்பநிதி, இன்பநிதி இவங்க தானே வராங்க.
உதயநிதி ஸ்டாலின். ஐயா இன்பன் உதயநிதி அவர்கள். ஆ. உண்மை.
அப்போ சொன்ன ஜோசி எங்க போயிச்சுது உனக்கு? கண்ணுக்கு முன்னாடி அத்தாட்சி இருக்கா இல்லையா? அப்புறம் அதிமுக வாங்க, எம்ஜிஆர் அவரால் அறிமுகப்படுத்தப்பட்ட ஜெயலலிதா, அந்த அம்மா இறந்ததுக்கு அப்புறமா வலியவன் வெற்றி பெறுவான் என்ற மாதிரி, ஆமா போய் வந்து அதை சர்வைவல் ஆஃப் the ஃபிட்டஸ்ட்ல போய் பிடிக்கிறாரு எடப்பாடி.
எடப்பாடி அவர்கள் உள்ள வந்துட்டார்.
இவ்வளவுதானே ஒரு பிஜேபி. அந்த பிஜேபி உருவாக்கியது ஆர்எஸ்எஸ். அந்த ஆர்எஸ்எஸ் முடிவு பண்றவன் தான் நாங்க வர முடியுது.
நிச்சயமா. சரி, இப்ப இப்ப நீங்க த்ரிஷாவினுடைய ஜாதகத்தை வச்சு நீங்க பார்க்கும்போது இப்ப அரசியல் சாத்தியம் இல்லை அப்படின்னு சொல்லிட்டீங்க இல்லையா?
ஆமா, ஏன் சாத்தியம் இல்லைன்னாக்கா ஜோதிஷத்துல சொல்லியிருக்கானே, அவ ராஜவம்சத்துல வரலையே.
அதான் ஆள் இல்லை, அது கரெக்டான ஆள் இல்லை, வரல வரல.
அந்த அம்மா வந்து சிஎம் ஆகணும்னா ஒண்ணு ஸ்டாலின் ஐயா குடும்பத்துல பிறந்திருக்கணும்.
இப்படி ஏதாவது ஒண்ணு இருந்தது அப்படின்னா அவங்களுக்கான வாய்ப்புகள் உண்டு.
ஆஹ் இப்போ இல்லையா நம்ம சோனியா காந்தி அம்மா குடும்பத்துல பிறந்திருக்கணும் இந்தியாவா இருந்தா. அதுக்கு மீறி வரணும்னாக்கா வரலாம்
ம், ம். எம்ஜிஆர் மாதிரி ஒரு ஆள் வரணும்.
வரலாம். அது வந்து நாற்பத்தி ரெண்டு வயசுக்கு மேல ஆரம்பிக்க கூடாது. உன் கேரியர் இருபதுல இருந்து ஆரம்பிச்சிருக்கணும்.
ஆரம்பிச்சிருந்தா அப்ப சாத்தியமாயிருக்கும்.
இல்ல இப்பயாவது ஒரு கட்சி ஆரம்பிக்கணும்.
அப்படி ஆரம்பிச்சாலும் வர முடியாது. அம்சத்துல சூரியன் நீச்சமாச்சே,
ம்ஹ்ம். சோ அப்ப இதுக்கப்புறம் சாத்தியம் இல்ல.
உச்சன உச்சன்னு பார்த்தா பிச்சனாச்சே, பிச்சை எடுக்கணுமே.
ம்ஹ்ம்.
அப்ப நாற்பத்தி ரெண்டு வயசுல நீ ஆரம்பிச்சு உன்னுடைய கொள்கை கோட்பாட்டை எல்லாம் சொல்லி முடிச்சு மக்கள்கிட்ட போறதுக்கே பத்து வருஷம், ஐம்பத்தி ரெண்டு. அப்ப நீ அவர் ஐம்பத்தஞ்சு வயசுல வாழணும்னா இன்னைக்காவது கட்சி ஆரம்பிக்கணும் இல்ல. ஜோதிடம் என்பது நிறைய பேர் மந்திரத்துல மாங்காய் பறிக்கிறதுன்னு நினைச்சுக்கிறாங்க, கிடையவே கிடையாது. அதான் நான் சொன்ன ஒன்பது கிரகம் உச்சமா இருந்தாலும் நீ எதுவுமே ஆக வேணாம்னு சிந்திச்சுக்கிட்டே இருந்தீங்கன்னா எதுவுமே ஆக மாட்டேன்.
எதுவுமே ஆக மாட்டேன்.
ஒன்பது கிரகம் நீசமா இருந்தாலும் நான் ஆயே தீருவேன் என்று அந்த உந்துதல் எங்கிருந்து வருதுன்னா உன்னுடைய பல பிறவியிலிருந்து வருது. அப்போ அந்த ஒன்பது கிரகம் நீசத்துக்கு நீ மாட மாளிகை கூட கோபுரம் கட்டலனாலும் பரவாயில்ல, உண்ண உணவு உடுத்த உடை இருக்க இருப்பிடத்துக்கு உன்னை நீ தக்க வச்சுப்ப.
சிறப்பு. சரி, இப்ப அப்படி இருக்கும்போது சார், த்ரிஷா அவர்கள் வந்து திருமணம் அப்படிங்கிறது ஒண்ணு நடக்காமயே தள்ளி போயிட்டு இருக்குல்ல, அதனுடைய காரணம் என்ன ஜாதக ரீதியா?
ஆமா, ஒரு ஜாதகத்தில் திருமணத்தை உறுதி செய்வது ஏழாம் இடம் மட்டும் அல்ல, குடும்பஸ்தானம் என்ற இரண்டாம் இடம், சுகஸ்தானம் என்ற நான்காம் இடம்.
ம்.
இப்போ திருமணம்ன்றது ஒரு குடும்பம் வேணும்ல, அதனால ஒரு வீட்டுக்கு அதனுடைய துணை வீடுகள் வந்து சப்போர்ட் பண்ணணும்.
ம்.
அப்பன்னா ஒரு நல்ல திருமணம், அறம் சார்ந்த திருமணம், சமுதாய கலாச்சாரம் ஒத்துக்கொண்ட திருமணம் ஒரு ஜாதகத்துக்கு வரணும்னா ரெண்டாம் இடம் கெடக்கூடாது, ஏழாம் இடம் கெடக்கூடாது, சுகஸ்தானமான நாலாம் இடம் கெடக்கூடாது, புத்திஸ்தானம், புத்தி இருக்கணும்ல நல்ல புருஷனை தேர்ந்தெடுக்கிறதுக்கு, அதுக்கு புத்திஸ்தானாதிபதி என்ற பூர்வ புண்ணியாதிபதி கெடக்கூடாது. ஸோ இந்த ஜாதகத்தை பார்க்கின்ற பொழுது இந்த அம்மையாருக்கு பாவம்,
எல்லாமே கெட்டு போயிருக்கோ?
ஏழாம் இடத்துல வந்து இவர்களுக்கு வந்து விரோதி கிரகம் உட்கார்ந்ததுனால அது நடக்காமலேயே இருக்கு. விரோதி கிரகம், டைவர்ஸ் பிளானட், எதிர்பார்த்த விரோதியானதானே டைவர்ஸ் பண்றீங்க.
ம். உண்மைதான். ஆமா.
ஆமா, அதனால விரோதி கிரகம் உட்கார்ந்துருக்கு. சர்ப்பதோஷம் இருக்கு, ஏழுல ராகு இருக்கக்கூடாது. அதுக்கப்புறம் குடும்பாதிபதி உச்சன உச்சனை பார்த்து நீச்சமாகி போயிருக்கான். அஷ்டமாதிபதி கஷ்டஸ்தானாதிபதி குடும்பஸ்தானத்துல உட்கார்ந்தான், அதனாலேயே வராது.
வராது.
ஆமா, அதனால நல்ல விதமான ஒரு அறம் சார்ந்த இப்படிப்பட்ட ஜாதகங்கள் தான் சார் பொதுஜனத்துக்கே வருவாங்க. அதான் ஜோதிஷம் என்ன சொல்றதுன்னா பொதுஜன.
ம். சோசியல்ல இருக்கக்குள்ள இப்படி வரும்.
ஆமா ஆமா, உங்களுக்கு குடும்பம் இருந்ததுனாலே உங்களுடைய நல்ல மனைவி, அன்பான மனைவி, திருவள்ளுவர் சொன்ன மாதிரி மனைவி அமைஞ்சு போச்சுன்னா அகம் ஃபுல்லாயிடுது, புறத்துக்கு வரமாட்டீங்களே,
அங்கேயே இருந்துக்க வேண்டியதுதான்.
நிம்மதியா அப்படியே இருக்கு, அப்படியே இருக்கும். மனைவி சரியில்லைன்னும் போது தானே சார் நான் போறேன்டா, நாட்டை சரி பண்றேன்டா.
ஆமா.
இதே மாதிரி யாருக்கெல்லாம் மனைவி சரியில்லை அவங்களுக்கு ஒரு சங்கம் ஆரம்பிக்கிறேன்டா, ஆரம்பிச்சு நல்லதை செய்யறேன்டா, அப்பதான் நீங்க புறத்தை நோக்கி வரீங்க.
உண்மைதான்.
அதனால தான் அகம் புறம்னு பிரிச்சான். அகம் திருப்திப்பட்டவனுக்கு. அதனால தானே ஓஷோ என்ன சொல்றாருன்னா, அரசியலில் வருபவர்களுக்கு பாலுறவு வேட்கை அதிகமாக இருக்கிறது என்று பொருள் வரும். அது இருக்கு, அதனாலதான் அதை தீர்த்துக்கிறதுக்கு அரசியலுக்கு வராங்க.
இருக்குது. ஆ. ஓ!
அதனால ஜோதிஷம் என்ன சொல்லுதுன்னா, அந்த பாலுறவு ஸ்தானம் கெட்டாதான் அவன் அரசியலுக்கு வருதுன்றான். அப்போ ரெண்டு பேர் வார்த்தையும் மேட்ச் ஆகுது பாருங்க.
Okay, okay.
அதுதான் ஞானிகள் மல்டி கான்சியஸ், நானும் மல்டி கான்சியஸ். அதனால் எங்களை புரிந்து கொள்வது கடினம். பாலியல் தீராத பாலியல் வக்ரம், பாலியல் வக்ரம் இருக்கிறவன் தான் அரசியலுக்குள்ள வருவான்றாங்க. இந்த கர்நாடகாவில் நம்ம பார்த்தோம், ஒருத்தன் எத்தனையோ வாயிலே வரமாட்டேங்குது, நூற்றுக்கணக்கான பெண்கள் சொல்றாங்க, ஆயிரக்கணக்கான பென்டிரைவே வந்தது, பென்டிரைவே வந்தது. கடைசியில் அவனை வந்து ஏதோ லைஃப் சென்டென்ஸ் கொடுத்து உள்ள அமைச்சிருக்காங்க.
ம். உண்மைதான்.
நான் வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தொன்னுல வந்து ஒரு பேப்பரில் படித்தேன், நம்ம தினத்தந்தியில் தான் படித்தேன். நான் என்ன கட்டிங் வச்சிருக்கேன், நாளைக்கு யாராவது கேட்டாங்கன்னா ஆதாரம் காட்டணுமேன்னு நான் எப்பவுமே ஆதாரம் வச்சுருப்பேன். ரெண்டாயிரத்தி இருபத்தி பத்தொம்போது ரெண்டாயிரத்தி பத்தொம்போதில் பிஜேபியில் நானூற்றி ஐம்பது மூணு பேர் எம்எல்ஏக்களாகவும் எம்பிக்களாகவும் இருக்கக்கூடியவர்கள் மேலே பாலியல் வன்புணர்வு வழக்குகள் இருக்குது.
ம்ஹும்.
எத்தனை பேர் மேலே? நானூற்றி ஐம்பத்தி மூணு பேரில். இப்படி எல்லா கட்சியிலையுமே இருக்குது,
மாட்டினதுனால ஒரு கட்சியை பேசுறோம் நம்ம. இந்த மாதிரி எல்லா கட்சியிலயும் இருக்கு.
எல்லா கட்சியிலையும் இருக்குது. அது புள்ளி விவரம் அவன் பிஜேபிக்கு மட்டும் கொடுத்துருந்தான். இப்படி புள்ளி விவரம் எடுத்தா எல்லா கட்சியிலையும் இருக்குது. அப்போது ஜோதிஷம் என்ன சொல்லுது? ஏன் ஏழாம் இடம் கெட்டா அவன் அரசியலுக்கு வரான்னா பொது வாழ்க்கை. ஏன் ஏழாம் இடம் கெட்டாக்கா அவன் கலைத்துறைக்குள்ள வரான், அதுவும் பிறரை மகிழ்விக்கும் வாழ்க்கை. ஏன்னா ஏழாம் இடம் நல்லா இருந்தா போதுமேங்க, உங்களுக்கு எதுக்கு பொது வாழ்க்கைக்குள்ள நான் வரணும்? என்னுடைய அகம் சந்தோஷமாயிடுச்சு. அதான் பகவான் ஓஷோ சொல்வாரு, I can guarantee all the success is not in outside inside.
ரொம்ப நன்றி சார் உங்க நேரத்துக்கும் தகவல்கள். ஏன்னா ரொம்ப சுவாரஸ்யமா நிறைய விஷயங்கள் சொன்னீங்க.
கண்டிப்பா.
ரொம்ப நன்றி.
ரொம்ப நன்றி சார், ரொம்ப நன்றி.